கோடை காலத்தில் எது வருகிறதோ இல்லையோ, சிறுநீர் மண்டல தொற்றுக்களும் சிறுநீர் தொற்றுக்களும் ஏன் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் பாதிக்கக்கூடிய மற்றும் ஒரு சிரமமாக இருப்பது எது தெரியுமா? சிறுநீரக கற்களும் தான். சிறுநீரக சுத்தி அப்படிங்கிறதும் ரத்த சுத்தி அப்படிங்கிறதும் இன்றைக்கு கோடை காலத்தில் அடிப்படையாகவே நாம் செய்து கொள்ள வேண்டிய ஒரு முயற்சி. அப்ப ரத்த சுத்திங்கிற ஒரு விஷயத்தை நாம் செய்ய வேண்டும் அப்படின்னா நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எது? நிச்சயமாக இந்த லவங்கப்பட்டை தேநீர். ஏலக்காய், பட்டை, கிராம்பு, சீரகம் மற்றும் சோம்பு 5 பொருட்கள். 300 மில்லி தண்ணீர் எடுத்து அதுல 2 சிட்டிகை ஏலக்காய், 2 சிட்டிகை பட்டை, 2 சிட்டிகை கிராம்பு, 2 சிட்டிகை சீரகம் மற்றும் 2 சிட்டிகை சோம்பு 300 மில்லி தண்ணீர்ல போட்டு நன்றாக கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நம்ம எடுத்துக்கொள்ளும் போது உடலுடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மாற்றமடைவதை பார்க்க முடியும்.
Dr. SHREEVARMA's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத நிவாரணம் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.